அது என்ன பிரம்மச்சாரின்னு ஒருத்தங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். நைஷ்டிக பிரம்மச்சாரின்னா என்னங்க அர்த்தம்? பிரம்மச்சாரிங்கிறவங்க திருமணம் செய்து கொள்ளாதவர்கள். நைஷ்டிக பிரம்மச்சாரி யார் தெரியுமா? மனதளவில் கூட ஒரு பெண்ணை கற்பனை கூட செய்து பார்க்காதவர்கள் தான் நைஷ்டிக பிரம்மச்சாரி. பசும்பொன் ஐயா நைஷ்டிக பிரம்மச்சாரி. 6 மாச கை குழந்தைய கையில கொடுத்தா கூட பெண் குழந்தையா இருந்தா வாங்க மாட்டார். இது மீனாட்சி பராசக்தி நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் பார். வயதான காலத்துல அவருக்கு உடம்பு சரியில்லாத போது மருத்துவமனையில சேர்க்கிறோம்னு சொன்னும்போது வேண்டவே வேண்டேன்ட்டார். என்னை வீட்டிலேயே வச்சு மருத்துவம் பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன் தெரியுமா? மருத்துவமனைக்கு போனா எப்படி பார்த்தாலும் ஒரு நர்ஸ் தனக்கு பணிவிடை செய்ய நேரிடும். அப்படி ஒரு சூழல் தனக்கு வரவே கூடாது என்பதற்காக கடைசி வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கே போகாத ஒரு அற்புதமான மனிதர். அப்படி கொள்கையில திடமாக இருக்கணும். இந்த உலகம் நம்மை பார்த்து ஒரு விரல் சொல்லி நீட்டி பேசிவிடக் கூடாது என்பதிலே அவ்வளவு உறுதியாக இருந்த ஒரு மிகச்சிறந்த மனிதர் அவர். அதனாலதான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரு கண்களாக அவர் போற்றி வணங்கினார்.